நம்ம இன்றைக்கி பாரம்பரியமான நல்ல டேஸ்டியான vathakulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், நல்லா காரசாரமாக சூப்பரான லஞ்ச் ரெசிபியாகவும் இருக்கும். முக்கியமாக இன்றைக்கி நம்ம ஃப்ரெஷ்ஷாக பொடி அரைச்சி பண்ண போகிறோம். ஸோ இந்த vathakulambu தனி டேஸ்ட்டில் இருக்கும். இது கூடவே எந்த பொரியல் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Hello friends, welcome to Suji's kitchen. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு vathakulambu பொடி ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் வரமல்லி, அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் கடுகு. இது எல்லாத்தையும் ஒரு கடாயில் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆயில் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. லேசாக இதோட கலர் சேஞ்ச் ஆகிட்டு நல்லா வாசம் வரும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது முழுமையாக ஆற வச்சு எடுத்துக்கோங்க.
இதில் பச்சரிசி ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுறலாம். அதே கடாயில் மூணு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆனால் போதும். இதுவும் முழுமையாக ஆற வச்சு எடுத்துக்கோங்க.
மசாலா இந்தளவுக்கு நல்லா வறுபட்டு வந்தால் போதும். இது ஒரு பத்து நிமிஷம் முழுமையாக ஆற வச்சு மிக்சி கப்பில் சேர்த்து பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டு வந்ததும் இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற வரமிளகாவையும் கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பொடியை நாலு டைம் வத்த குழம்புக்கு யூஸ் பண்ணலாம். நான் அந்த அளவுக்கு அளவு எடுத்திருக்கேன். இது ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கால் கப் அளவுக்கு வத்தல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சுண்டக்காய் வத்தல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வத்தல் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயில் வறுத்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலிருந்து வத்தலை எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதே எண்ணெயில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு ஓரளவுக்கு பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. தாளிதம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா பெருங்காயம் பிடிக்கிறவங்க அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டு துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க.
இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவும் சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு பற்களை சேர்த்துக்கோங்க. பூண்டை சேர்த்ததும் ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளியை கட் பண்ணி கூட சேர்க்கலாம், ஆனால் இது மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது குழம்பு நல்லா திக்காக வரும். தக்காளி நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரத்துக்கு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், தக்காளியோட கலர் சேஞ்ச் ஆகிட்டு நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா நல்லா பச்சை வாசம் போயிருச்சு. இப்போ ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை இருபது நிமிஷம் ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். புளி டேஸ்ட்டு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க எக்ஸ்ட்ரா கால் கப் அளவுக்கு புளி கரைச்சலை சேர்த்துக்கோங்க. புளி கரைச்சலை சேர்த்ததும் அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. பச்சை வாசம் போனதும் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் முன்னாடியே எண்ணெயிலே வதக்கி வச்சுருக்கிற வத்தலை இதில் சேர்த்துக்கலாம். வத்தலை சேர்த்ததும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்துருக்கிற வத்தல் பொடியை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த பொடியை சேர்த்ததும் ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையை சேர்த்திங்கன்னா புளிப்பு தன்மையும் காரமும் கொஞ்சம் நல்லா பேலன்ஸ் பண்ணும். குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டும் தரும். பாருங்கள், சூடான சுவையான வத்த குழம்பு ரெடி. இந்த குழம்ப ஒரு முறை வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளவு ருசியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஸ்டைலில் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.